வணக்கம் மக்களே, இந்த ஒரு பதிவில் ஒரு சூப்பரான விஷயம் தான் வந்து கேட்க போகிறோம். பச்சை பயிறு உலகில் சிறந்த தாவர அடிப்படையிலான புரத ஆதாரங்களில் ஒன்று. இது வந்து இனிப்பு மற்றும் காரமான உணவுகளை இன்றளவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? அதாவது இதில் வந்து அதிக அளவு ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பைட்டோ கெமிக்கல்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெண்டைக்காய், க்ரீன் மூங் தால், அதுக்கப்புறம் பச்சை பயிறு போன்ற வேறு பெயர்களில் வந்து வழங்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்கள் ஏற்கனவே வந்து இதை பயன்படுத்திட்டு இருப்பீங்க. ஸோ வந்து கண்டிப்பாக ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பச்சை பயிறு நம்ம ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து உணவில் தான் நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லுவோம். கிடையவே கிடையாது. இது வந்து முகத்திற்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து பச்சை பயிரை வந்து போட்டு குளிச்சா ரொம்ப ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்றதுலாம் வந்து ஒரு விஷயமா இருந்துச்சு. ஊட்டச்சத்துடைய மையம் அப்படின்னே சொல்கிறாங்கங்க. ஸோ வந்து தினமும் ஏதாவது ஒரு வகையில் பச்சை பயிரை வந்து ஒரு சிறிய அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து புரதம் கொழுப்புள்ள உணவுடன் நம்ம தொடர்புடையும் போது வந்து ரொம்பவே வந்து கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கூடுதலாக வந்து 20லேருந்து 24% புரதம் மற்றும் ஒரு கப் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 கிராமும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து ஆரோக்கியமானது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரை வந்து தினம்தோறும் உணவில் வந்து எடுத்துக்கணும். ஒரு கப் சமைத்த பச்சை பயிரில் 212 கலோரிகள், 23.3 கிராம் கார்போஹைட்ரேட்டு, 1 கிராம் வந்து குறைவான கொழுப்பு இருக்குது. ஸோ வந்து இப்போ ஜிம்க்கு போகிறீங்க, நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரதம் ரொம்ப தேவைப்படுது. அதனால் வந்து வேக வைத்து பச்சை பயிரை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முளை கட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா துத்தநாகம், பாஸ்பரஸ், இரும்பு இதெல்லாம் வந்து காணப்படுது. இது வந்து அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைலாம் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னா அதில் வந்து பைட்டோ நியூட்ரியன்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கணும். பாக்டீரியா மற்றும் பிற நோய் கிருமிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லக்கூடிய திறன்லாம் வந்து காணப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு பருப்பு வகைகளில் வந்து தியாமின், போலேட் மற்றும் பிற வைட்டமின்கள்லாம் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நரம்பு குழாய் குறைபாடுகள், மன இறுக்கம், பக்கவாதம் மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கலாம். வளர்ச்சி மற்றும் அந்த வளர்ச்சியில் வந்து தியாமின் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நீரில் கரையக்கூடிய வைட்டமின், கர்ப்ப காலத்தில் வந்து நச்சு கொடி மற்றும் கருவை பாதிக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே வந்து பயன்படுத்தணும். ஸோ வந்து வயிற்றுல குழந்தை வச்சுட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரியான புரதம் நிறைந்த உணவுகளாக தேடி தேடி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பச்சை பயிறு முதல் இடத்துல இருக்குது. ஸோ மக்களே, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை இது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார் சத்து மற்றும் ஆக்சிஜன் ஏற்றங்கள் நிறைந்த பச்சை பயிறு இதயத்தை பாதுகாக்கிறது. இது வந்து கெட்ட கொழுப்பான LDL வந்து குறைத்து நல்ல கொழுப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய, அதாவது மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாகும். நம்ம வந்து எந்த மாதிரியான விஷயங்களை தேடி தேடி எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நீங்கள் பச்சை பயிரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை வேக வைத்து எடுத்துக்கோங்க.
ரொம்ப வந்து நார்மலாக வந்து நீங்கள் ஒரு கப்போ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸோ வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது. இது போன்ற விஷயங்கள் ஆரோக்கியமான தகவல்கள் நீங்கள் தினம்தோறும் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்கள் ஆரோக்கியமான தகவலை தினம்தோறும் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.